அவரைத் தொடர்ந்து தமிழ் மக்கள் கூட்டணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் தமிழழகன் அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மத்திய மத்திய குழு உறுப்பினர் சிற்பரன் அவர்கள் மங்கள விளக்கேற்றுவார். அகவணக்கமும் செலுத்துவோம்.
கோயில் மணி ஓசையிட தேகம் மெல்ல உயிர் பெறும். வாசல் மெல்ல திறந்து சிரிப்பார்கள் இதய உறுதி. யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம்.
தாய் தமிழுக்கும் எங்களுடைய தாய் மண்ணுக்கும் வணக்கம் செலுத்துகின்ற பாடல். அனைவரும் எழுந்து நின்று அந்த
வணக்கம்.
வணக்கம் வந்து மண்ணாய் மாறி நடக்கின்ற.
உறுதியாக்கிய மாவீர செல்வங்களை மனதில் நிறுத்திக் கொண்டு தமிழ் மக்கள் கூட்டணியின் அனைவரும் வந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய நிகழ்வுக்கு தமிழ் மக்கள் கூட்டணி மிக குறுகிய அளவு அபிவிருத்தி திட்டங்களை மட்டுமே இந்த உள்ளூராட்சி மன்றங்களால் செய்ய முடிகின்றது. நாங்கள் மத்திய அரசாங்கத்திலேயே எல்லாத்தையும் கையளிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த ரீதியிலே வீதிகளை புனரமைப்பு
இல்லை இல்லை நான் இருக்கட்டும். இல்லை, இருக்கட்டும் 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 இருக்கட்டும். அண்ணா இருக்கட்டும், இப்போ செட் பண்ணிடலாம்.
நின்ற கனவுகளையும் எங்கள் மீது சுமத்தப்பட்ட பொறுப்புகளையும் நன்குணர்ந்து இந்த அலுவலகத்தினை நாங்கள் திறக்கின்றோம். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பின் ஊடாக நாங்கள் இதை வெற்றி கொள்வோம்.
இருக்கட்டும், கட் பண்ணு.
நாங்கள் இது இது வந்து இந்த ஒஃபிஷியலான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இதில் இந்த ஒஃபிஷியலான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து நாங்கள் கொழுந்து.
கூட்டம் வெளியே தான் நடக்குது.
தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைமைச் செயலகம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சேர் பொன் ராமநாதன் வீதியில் திறந்து வைக்கப்பட்டது. அக்கட்சியின் செயலாளர் நாயகம் நீதியரசர் க வி விக்னேஸ்வரனால் புதிய அலுவலகம் நாடாவெட்டி திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் அக்கட்சியின் முக்கியஸ்தர்களான சட்டத்தரணி வி மணிவண்ணன், பார்த்தீபன், சிற்பரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டதுடன் அக்கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.